திமுகவுடன் மண்டியிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கிற நாய் நீ. தேவர் சமுதாயத்திற்கு சம்பந்தமே இல்லாதவன் நீ. வாகனத்தை நொறுக்கிய வழக்காக ஓடி ஒளிந்து நெஞ்சு வலி என்று அண்ணன் எடப்பாடியாரை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. தூக்கில் தொங்கி செத்து விடலாம். இந்த ஓபிஎஸ் தானே பன்னீர்செல்வம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு ஆளே கிடையாது என்று விவாதம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். வெறும் பய, வெட்டி பய, ஒரு புறம்போக்கு, எச்சக்கலை, எடுபட்ட பய, ஒரு நாதாரி பய, நீ எல்லாம் வந்து அண்ணனை விமர்சிக்கிறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. அடே, நீ எல்லாம் நடிகை, நான் போராளி. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் நடிகர் கருணாஸ் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்களை கடுமையாக விமர்சித்து பேட்டி அளித்திருக்கிறான். நான் நேரடியாக கேட்கிறேன், கருணாஸ் உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு எந்த விதமான தகுதியும் அண்ணன் அவர்களை பேசுவதற்கு கிடையாது. ஒரே ஒரு சீட்டுக்காக திமுகவுடன் மண்டியிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கிற நாய் நீ. உண்மையிலேயே நீங்க இந்த தேவர் சமுதாயத்தில் பிறக்கவில்லை என்பதை நான் பல ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டு வருகிறேன். அது மட்டுமல்ல, உன்னுடைய வீட்டை இரண்டு முறை தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பில் போராட்டம் செய்து முற்றுகையிட்டு உனக்கும் தேவர் சமுதாயத்துக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்று தொடர்ந்து நான் வலியுறுத்தி வருகிறேன். அதே போன்று நீ வைத்திருக்கிற முக்குலத்தோர் புலிப்படை என்ற இயக்கத்திற்கு நீ கொடுக்கிற விளக்கம் என்னவென்று சொன்னால், முக்குலத்தோர் என்றால் கள்ளர், மறவர், அகமுடையர் என்பது உலக வரலாறு. நீ சொல்வது முக்குலத்தோர் என்றால் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் என்று ஒரு புதுமையான விளக்கத்தை கொடுத்து வருகிறவன் நீ. எந்த விதத்திலும் தேவர் சமுதாயத்திற்கு சம்பந்தமே இல்லாதவன் நீ. கடந்த ஆட்சியின் போது, அதிமுக ஆட்சியின் போது மரியாதைக்குரிய அம்மா அவருடைய ஆசிகளை பெற்று திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று அந்த விசுவாசம் கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கிறவன் நீ. அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு மரியாதைக்குரிய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது உன்னுடைய ஒழுங்கினம் காரணமாக ஒரு வழக்கு உன்மேல் பதியப்படுகிறது. அந்த நேரத்திலே பத்திரிகையாளர் முன்பாக சட்டையை திறந்துவிட்டு, நான் சீவலப்பேரி பாண்டியுடைய வம்சம் எந்த வழக்கிற்கும் அஞ்ச மாட்டேன் என்று அறைகூவல் விடுத்து சிறைக்கு சென்றாய். பிறகு வெளியில் வந்த பிறகு இன்னொரு வழக்கு உன்மேல் போடப்படுகிறது. அந்த வழக்கு உனக்கு நன்றாக தெரியும். உனக்கும் எனக்கும் நெல்லை சீமை தென்காசி மாவட்டம் நெற்கட்டான்செவலில் பூலித்தேவர் கோட்டைக்கு முன்பாக உனக்கும் எனக்கும் ஒரு ஒரு பிரச்சனை வருகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக உன்மேல் ஒரு வழக்கு போடப்படுகிறது. என்னுடைய வாகனத்தை நொறுக்கிய வழக்காக அன்றைக்கு பதியப்படுகிறது. அந்த வழக்கிலே மீண்டும் உன்னை புளியங்குடி காவல்துறை துறையினர் கைது செய்ய வருகின்ற பொழுது ஓடி ஒளிந்து நெஞ்சு வலி என்று நடித்து மருத்துவமனையில் போய் சென்று படுத்து கொண்டவன் நீ. உண்மையில் நீ ஒரு கோழைத்தனம் உள்ள ஒரு வீணா போன ஒரு பெயர். இதெல்லாம் எங்களுக்கு நன்றாக தெரியும். போன வழக்கில் கடந்த வழக்கில் சட்டையை திறந்துவிட்டு சீவலப்பேரி பாண்டி என்று நடித்தவன் பிறகு என்னுடைய வழக்கிலே கோழைத்தனமாக மருத்துவமனைக்கு சென்று நெஞ்சி வலி வலி என்று படுத்த நீ எல்லாம் அண்ணன் எடப்பாடியாரை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. இந்த சமுதாயத்திலும் பிறக்கவில்லை, இந்த சமுதாயத்தில் திருமணம் செய்யவில்லை. உன்னுடைய பெயர் கருணாஸ் என்ற கருணாநிதி என்கிறாய், உன்னுடைய மனைவி பெயர் கிரேசி, உன்னுடைய மகனுடைய பெயர் கென்னு. இது எங்கேயாவது தேவர் சமுதாயத்தில் உண்டா? உன்னுடைய மகளுக்கு கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் செய்து கொடுத்திருக்கிறாய். நான் மதத்தை பற்றி பேசுவதற்கு வரவில்லை. ஒன்று ஹிந்துவாக இரு அல்லது கிறிஸ்தவனாக இரு, ஏதோ ஒரு பக்கம் இரு. இரண்டும் இல்லாமல் இரண்டு பக்கம் ஏமாற்றிக் கொண்டு மக்களையும் ஏமாற்றி தேவர் சமுதாய தேவர் சமுதாயத்தையும் ஏமாற்றி பிழைப்பது ஒரு பிழைப்பா? இதற்கெல்லாம் நீங்கள்லாம் உண்மையில் தூக்கில் தொங்கி செத்து விடலாம் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. ஒன்றை மட்டும் நினைவு நினைவில் வைத்துக்கொள், தேவர் சமுதாயத்தை ஏமாற்றி நடித்து நாடகம் போட்டு நீ அடுத்த முறையும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சீட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு கனவு கூட காணாத. நிச்சயமா நீ உனக்கு ஒருவேளை திமுகவில் சீட்டு வாங்கினாலும் தோல்வி அடைவது உறுதி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று ஓபிஎஸ் ஓபிஎஸ் பொறுத்தவரை, ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தளவுல தேவர் சமுதாயத்தை தேவர் சமுதாய இளைஞர்களை தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்காக ஒரு கேடயமா பயன்படுத்துறத தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன் இந்த குற்றச்சாட்டை நேரடியாக வைக்கிறோம்னு சொன்னா, கடந்த முதலமைச்சர் அண்ணன் அவர்கள் இருந்து இருக்கின்ற பொழுது மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களையும் டிடிவி தினகரனையும் அதிமுக கட்சிக்குள் சேர்க்கக்கூடாது அப்படி என்ற கோரிக்கையை வைத்துத்தான் தன்னுடைய ஆதரவு எம்எல்ஏக்களோடு அண்ணன் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தவர். அப்படி என்றால் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் கட்சிக்குள் சேர்க்க விடாமல் செய்தது யார்? இந்த ஓபிஎஸ் தானே. இந்த பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடை பற்றி தொடர்ந்து பேசி வருகின்ற ஓபிஎஸ்க்கு சட்டமன்றத்திலே இதை கொண்டு தீர்மானமாக கொண்டு வந்து சட்டமன்றத்திலே வாசித்தது யார்? இந்த ஓபிஎஸ் தானே. இவற்றையெல்லாம் செய்துவிட்டு கடந்த அந்த ஆட்சி முடிகின்ற வரை, அதிமுகவுடைய ஆட்சி முடிகின்ற வரை பதவி சுகத்தை அனுபவித்து அனுபவித்து இருந்து கொண்டு பிறகு ஆட்சி முடிவுற்றவுடன் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் மீது சேற்றை வாரி பூசுவது சரியானதா? இதையெல்லாம் தேவர் சமுதாய மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் அதை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். எனவே தேவர் சமுதாயத்தை தன்னுடைய சுயலாபத்திற்கு பயன்படுத்துவதை எந்த விதத்திலும் ஏற்க முடியாது என்பதை தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், இது போன்ற ஏமாற்று பேச்சுக்களை கட்டாயமாக பன்னீர்செல்வம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று டிடிவி தினகரனை பற்றி எவ்வளவு தரம் தாழ்ந்து விமர்சிக்க முடியுமோ அவற்றையெல்லாம் பேசி வந்தார் இதே ஓபிஎஸ். அதே போன்று ஓபிஎஸ்ஐ இவர் நம்ப நம்ப தகுந்த ஒரு ஆளே கிடையாது என்று விமர்சித்தவர் இதே டிடிவி. இன்றைக்கு தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக, தங்களுடைய சுய லாபத்திற்காக மரியாதைக்குரிய சின்னம்மா, அதே போன்று டிடிவி, ஓபிஎஸ் எல்லாம் ஒரு கூட்டணியாக அமைத்துக் கொண்டு தாங்கள் ஏதோ தாங்கள் தான் இந்த தேவர் சமுதாயத்துக்குரிய பாதுகாவலர்களை போன்று ஒரு ஏமாற்றி வருகிறார். நிச்சயமாக சொல்லுகிறேன், அஇஅதிமுகவிலே தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நிறைய முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறார்கள், மாவட்ட மாவட்டத்துடைய பொறுப்பாளர்கள் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் சமுதாய மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் மூன்று பேர், குறிப்பாக டிடிவி, ஓபிஎஸ்ஐ போன்றவர்கள் வந்தால்தான் தேவர் சமுதாயம் ஆதரிக்கும் என்பதெல்லாம் இங்கு ஒன்றும் கிடையாது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே பதிவு செய்யப்பட்ட தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை இந்த சமுதாய மக்களுக்கான எண்ணற்ற போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறது. குறிப்பாக மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு தேசிய தலைவர் தேவரையாவுடைய பெயரை சூட்ட வேண்டும் என்பதும் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதே போன்று அவருக்கு ஒரு பாரத ரத்னா விருதை வழங்க வேண்டும் என்பதும் நீண்ட நாள் கோரிக்கை. அவருடைய பெயரிலே பல்கலைக்கழகத்தை நிறுவ வேண்டும் என்பதும் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதே போன்று மூக்கையா தேவர், வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள், மாமன்னர் மருதுபாண்டியர் அவர்கள், இந்திய விடுதலைக்கு வித்திட்ட முதல் மாமன்னர் பூலித்தேவருடைய அவர்களுக்கான கோரிக்கைகள், இப்படி எண்ணற்ற கோரிக்கைகள். அது மட்டுமல்ல, தேவர் சமுதாய மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் சென்று களத்தில் நின்று போராடி வாதாடி அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுத்த இயக்கம் தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை. அது மட்டுமல்ல, எண்ணற்ற போராட்டங்களிலே நான் கலந்து கொண்டு பல்வேறு முறை சிறைகளில் இருந்தவன். இது அனைத்திற்கும் பத்திரிகை செய்தி ஆதாரமாக இருக்கிறது. இதை எந்த இடத்திலும் எந்த விவாதத்திலும் நான் மக்களிடத்திலே எடுத்து போட்டு விவாதம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நான் நேரடியாக கேட்கிறேன், கருணாஸ், உனக்கு நீ சினிமாவிலே நடிக்கலாம், சமுதாயத்தை ஏமாற்றி நடிக்க வேண்டாம். இந்த சமுதாயத்திற்காக ஒரு போராட்டம், ஒரே ஒரு போராட்டம் நீ நடத்துறேன் என்று சொல்லி ஒன்றை உன்னால் உறுதியாக கூற முடியுமா? நான் சவால் விடுகிறேன். எனக்கு தெரிந்து ஒரே ஒரு போராட்டம் அரவிந்தன் என்ற ஒரு டிசி நினைக்கிறேன், அவரை கண்டிச்சு ஒரு போராட்டத்தை சென்னையில் நடத்தியிருக்க. அது கூட ஏன்னு கேட்டா, நீ செய்த ஒரு கெட்ட பஞ்சாயத்து, அதனுடைய தொடர்ச்சியாக உங்கள் மேல் போடப்பட்ட வழக்கிற்காக அந்த அரவிந்தன் என்ற ஒரு அதிகாரியை கண்டித்து போடப்பட்ட போராட்டம் தான் இந்த சென்னையில் நடத்தப்பட்ட போராட்டம். அதை தவிர்த்து அதற்கும் சமுதாயத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அதை தவிர்த்து சமுதாயத்திற்காக எந்த ஒரு போராட்டத்தை நீ நடத்தின என்று உன்னால் ஒரு பத்திரிகை செய்தியோடு ஒரு ஆதாரமாக தெரிவிக்க முடியுமா? சமுதாயத்திற்கு ஒரு கீரையை கூட கிள்ளி போடாத வெறும் பய, வெட்டி பய, ஒரு புறம்போக்கு, எச்சக்கலை, எடுபட்ட பய, ஒரு நாகாய் பய, நீ எல்லாம் அண்ணனை விமர்சிக்கிறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. அதே உனக்கு சொல்றேன், நீ உண்மையிலே ஆம்பளைனா ஒரு விவாதத்துக்கு நாளை குறி, நான் வர்றேன், அந்த விவாத மேடையில உட்கார்ந்து பேசுவோம். நீ தேவர் இல்லைன்னு ஆதாரத்தோட வர்றேன். நீ எந்த ஊரை சேர்ந்தவன், எந்த நாட்டை சேர்ந்தவன், உன்னை யார் வளர்த்தது, அத்தனை ஆதாரமும் என்னிடத்துல இருக்கு. உனக்கும் தேவர் சமுதாயத்துக்கும் சம்பந்தம் இல்லை. முடிஞ்சா எவ்வளவு வழக்க போடுற நீ, நான் சந்திக்கிறேன். நீ சமுதாயத்துக்கு சம்பந்தம் இல்லாதவன், உனக்கு சமுதாயத்துக்கு எந்த வித எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. நீ ஏமாத்தி திமுகவுல ஒருவேளை உன்னை நம்பி சீட்டு வேணா கொடுக்கலாம், ஆனா நிச்சயமா நீ ஜெயிக்க முடியாது. எங்களுடைய கோரிக்கைகளை கனிவோடு கேட்டவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். எங்களுடைய கோரிக்கையை கேட்டவருடைய விளைவு மட்டுமல்ல, அவருக்கு ஏற்கனவே பசும் முத்துராமலிங்க தேவர்கள் மீது அளவற்ற ஒரு அன்பும் மரியாதை இருந்த காரணத்தினால்தான் நாங்க கொடுத்த கோரிக்கையை அன்றைக்கே அவர் சொன்னாரு, பசும் முத்துராமலிங்க தேவர் ஐயா மேல அளவற்ற அன்பும் பக்தியும் எனக்கு இருக்கு, நிச்சயமா நான் ஆட்சி கட்டில அமர்ந்த உடனே நீங்க வைக்கின்ற கோரிக்கை ஒன்னொன்னையும் ஒவ்வொன்றாக செய்து கொடுக்கிறேன்னு சொன்னாரு. ஆனால் அவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே அதாவது கோரிக்கைகளை வைத்து உடனடியாக பெற்றுத்தரேன் என்று அறிவித்த அந்த ஒன்றுதான் அந்த திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் அன்றைக்கு பசும் முத்துராமலிங்கத்தேவருடைய பெயர் நிச்சயமாக சூட்டப்படும். அதே போன்று அவருக்கு புகழுக்கும் மேலும் வலு சேர்க்கின்ற வகையிலே பாரத ரத்னா, அதாவது இந்தியாவுடைய உயரிய விருதான பாரத ரத்னா விருதும் வழங்கப்படும். நிச்சயம் வாங்கி கொடுப்பார், வாங்கி தருவேன் என்று அறிவித்த அண்ணன் அவர்களை விமர்சி விமர்சிக்கிறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். கருணாசுக்கு நேரடியாக சொல்றேன், திரும்ப திரும்ப வந்து அண்ணனை விமர்சித்தால் கடுமையான பதிலடி உனக்கு நிச்சயமா இருக்கும். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்குள்ள நிச்சயமா நீ பிரச்சாரத்துக்கு வர முடியாது. நான் வரவும் விட மாட்டேன். என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும். நான் நீ எல்லாம் நடிகன், நான் போராளி. நடிகனுக்கு நடிக்க தெரியும், நான் வேணாம்னு சொல்ல, நடிக்கலாம், நடிப்பது தவறல்ல, மக்களை மகிழ்ப்ப மகிழ்விக்கிறது செயல்தான், அதை செஞ்சுட்டு போ. ஆனா தன் நீ ஒரு போராளி மாதிரி இந்த சமுதாய மக்களை ஏமாத்தலாம், என்ன ஏமாத்த முடியாது. நீ வந்து சமூகத்துல பிறக்கலன்னு திரும்ப திரும்ப சொல்றேன். நீ எந்த ஊர்ல பிறந்த, எந்த ஊர்ல வளர்ந்த, சென்னையில எந்த ஊர்ல வளர்ந்த, யாரை காதல் பண்ண, யாரை கல்யாணத்தை முடிச்சுக்கிறதெல்லாம் வரலாறு எங்க இருக்கு. இனிமேல் ஏமாற்றி நாடகம் போட வேண்டாம் என்பதை இறுதியாக எச்சரிக்கை செய்கிறேன். அதே போல டிடிவி தினகரனுக்கு நேரடியாக எச்சரிக்கை சொல்றேன். நீ வந்து இனிமேலும் ஏதோ ஒரு சமுதாய மக்களுக்கு உங்க குடும்பம் தான் சாதிச்சது மாதிரி நீ பேசிட்டு வர்ற, என்ன சாதிச்சிருக்கீங்க? உங்க குடும்பத்துல இந்த தேவர் சமுதாயத்துக்கு நீங்க என்ன செய்திருப்பீங்க? ஒன்ன சொல்லு, நான் சொல்றேன், வரிசையா சொல்றேன். இந்த சமுதாயத்துக்காக நான் போராடிய போராட்டங்கள், தமிழ்நாடு தேவர் பேரவை தேவர் பேரவை முன்னெடுத்த அனைத்து போராட்டங்கள், தொண்ணூத்தி ஆறு ஆகட்டும், இரண்டாயிரம் ஆகட்டும், தொண்ணூத்தி எட்டு ஆகட்டும், இது போன்ற நேரங்களில் சமுதாயம் பாதிக்க பாதிக்கப்படுகின்ற பொழுது தமிழ்நாடு தேவர் பேரவை களத்தில் நின்று சமுதாய மக்களுக்கு உரிமைகளையும் அவங்களுக்கு பாதுகாப்பையும் உறுதி செய்து கொடுத்த இயக்கம் தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை. நீயும் சரி, உன்னுடைய குடும்பமும் சரி, என்ன பண்ணிருக்கப்ப? அம்மாவோட தயவுல நல்லா வாழ்ந்தீங்க, சொகுசா வாழ்ந்தீங்க. அதை தவிர ஒரு மையம் நீ முடிஞ்சது நான் சொல்றேன், இருந்தா எடுத்து போடு. இன்றைக்கு சமுதாய இளைஞர்களை ஏமாத்தி நீ பழச்சிட்டு இருக்கிறீங்க.
உங்க குடும்பம் பிழைச்சிக்கிட்டு இருக்கு. நேரடியாக நான் குற்றம் சாட்டுறேன். ஓபிஎஸ்க்கு அவரை தேடி போனா அவர் டீ கடை ஒரு டீ கொடுப்பாரா? ஒரு டீ சிங்கிள் டீ கொடுப்பாரா ஓபிஎஸ்? நிச்சயமா கொடுக்க மாட்டாரு. நான் எதையும் எதிர்பார்த்து சொல்லல. இதே ஓபிஎஸ் வந்து முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது மதுரை பன்னாட்டு மாநிலத்துக்கு தேசிய தலைவர் தேவரையோட பெயரை சூட்ட வேண்டும் என்று சொல்லி என்னுடைய தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் போராட்டம் செய்ய போயிட்டு இருக்கோம். அவர் இன்றைய முதலமைச்சராக இருக்காரு. விமான நிலையத்தை விட்டு இறங்கி வந்துட்டு இருக்காரு. எதிர்ப்பு எதிர் எதிர்பக்கம் போயிட்டு இருக்கிறேன். அவர் காலை மறிச்சு நியாயம் கேட்கிறோம். நீங்க நிச்சயமா உங்களுடைய நீங்க முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது இந்த உரிமையை பெற்றுக் கொடுத்துருங்க. அதாவது தேவரையாவுடைய பேரை மதுரை பன்னாட்டு மாநிலத்திற்கு நிச்சயம் மத்திய அரசு சூட்ட வேண்டும் என்று ஒரு தடையில்லா சான்று கொடுங்கன்னு சொல்லி நாங்க கோரிக்கை வைக்க வைக்கின்ற பொழுது அவர் என்னை பார்த்து ஒரே ஒரு கேள்வியை கேட்டாரு, உங்களை வேற பொழப்புள்ளையாப்பா கலைஞ்சு போங்கப்பான்னு. இது எப்பேற்பட்ட ஒரு அவமானகரமான ஒரு செயல் என்று இந்த சமுதாயம் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போன்று மரியாதைக்குரிய பிராமண வகுப்பிலே பிறந்தவர் சுப்பிரமணிய சுவாமி, அவர் வெளிப்படையாக பேசியிருக்காரு, தொலைக்காட்சி பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டி இன்றைக்கும் இணையதளங்கள் இருக்கு. தெரியாதவங்க உள்ள போய் தேடி பாருங்க. தேடி பார்த்தா அந்த பேட்டி நிச்சயமா வரும், இல்லை நான் எடுத்து போறேன். அப்ப பிரபு பட்டேல் சொல்லி மத்திய அமைச்சர் அவரிடத்துல நான் கோரிக்கை வச்சிருக்கேன், தேவரையோட பேரை வந்து பன்னாட்டு மாநிலத்துக்கு சூட்டணும் அப்படின்னு சுப்பிரமணிய சாமி சொல்லுகின்ற பொழுது கூடவே ஒரு செய்தியை சொல்றாரு. பிரபு பட்டேல் சொன்னதாக ஒரு செய்தியை சொல்றாரு. ஒரு தடையில்லா சான்று, தமிழக அரசியல் ஒரு தடையில்லா சான்று மட்டும் வாங்கி கொடுங்க, நிச்சயமா பேரை வந்து சூட்டிடும் சொல்லி பிரபு பட்டேல் சொல்லக்கூடிய ஒரு மத்திய அமைச்சர் சொல்கின்ற பொழுது அந்த தடையில்லா சான்றை கொடுப்பதற்கு தயாராக இல்லாத, கொடுக்க மறுத்த ஒருவர் தான் இந்த சமுதாய மக்களை ஏமாற்றி பிழைக்கின்ற ஓபிஎஸ் என்பதை இந்த நேரத்தில் நேரடியாக மட்டுமல்ல, அவர் சொன்ன அவர் கொடுத்த பேட்டியும் இன்றைக்கு இருக்கிறது. அப்ப அப்படி என்றால் அதிமுகவோட அம்மாவுடைய தயவுல முதலமைச்சர் வந்த ஓபிஎஸ் நிச்சயமா நினைச்சிருந்தா தேசிய தலைவர் தேவருடைய தேவரையாவோட பேரை மதுரை பன்னாட்டு மாநிலத்திற்கு வச்சிருக்கலாம். அதுக்கான வாய்ப்பை தவற விட்டது யாரு? ஓபிஎஸ் தானே. பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடுங்கிற அந்த அறிவிப்பை சட்டமன்றத்துல தீர்மானம் தீர்மானமாக கொண்டு வந்து வாசித்தது யாரு? இதே ஓபிஎஸ் தானே. தான் வரணும், தன்னுடைய மகனுக்கு எம்பி சீட் கிடைக்கணும், தன் குடும்பம் வளமையா வாழணும். தினகரனுக்கு அதே போன்றுதான் தன்னுடைய சொத்துக்களை பாதுகாத்துக்கணும், இந்த சமுதாய மக்களை கேடயமா பயன்படுத்திக்கணும். ரெண்டு பேரும் நான் கேட்கிறேன், உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? தகுதியற்ற நபர்கள் தேவர் சமுதாயத்தை பயன்படுத்துகின்ற பொழுது நான் பேசுவதற்கு முழு உரிமை எனக்கு இருக்கு. ஏனென்று சொன்னால் சமுதாயத்திற்காக ஒன்றரை வருடங்கள், எட்டு மாதங்கள், ஆறு மாதங்கள், இரண்டு மாதங்கள் என்று கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக சமுதாய மக்களுடைய உரிமைகளுக்காக போராடி சிறையில் இருந்தவன் இந்த முத்தையா தேவர் என்பது மாற்றுகிறது கிடையாது. ஆதாரத்தோடு சொல்றேன். எண்ணற்ற போராட்டங்கள் வரிசையா சொல்லிட்டே வருவேன். இப்ப கடைசியா கூட தேசிய தலைவர் நாம் தெய்வமான கூடிய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கின்ற வகையில ஒரு கயவன் பேசுகிறான். அதை கண்டித்து நடத்தப்பட்ட முதுகுளத்தூர் ஆப்பநாடு சீமையில் நடத்தப்பட்ட போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு நான் ஒருவன் மட்டும்தான் சிறையிலே இருந்தவன் என்ற உரிமையிலே சொல்லுகிறேன். டிடிவி தினகரனுக்கோ ஓபிஎஸ்க்கோ வெறும்பைய கருணாசுக்கோ யாருக்கும் தகுதி கிடையாது. தேவர் சமுதாயத்தை கேடயமா பயன்படுத்துற இத்தோட நிறுத்திக்கிறீங்க. எங்களுக்கு தெரியும், சமுதாய மக்களுக்கு எது தேவை, எதை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக பல்வேறு பொறுப்புகளை வகித்து இன்றைக்கு நான் தலைவர் பொறுப்பில் இருக்கிறேன். சமுதாய மக்களுக்கு என்னென்ன தேவைகள் வேண்டும் என்பதை எண்ணி எண்ணி நான் பல்வேறு போராட்டம் நடத்தினேன். அத்தனையும் அண்ணனிடத்துல மரியாதைக்குரிய இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய முதலமைச்சராக வர இருக்கிற அண்ணன் எடப்பாடி அவர்களிடத்துல பல தடவை கோரிக்கையா சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்காரு, ஆட்சி கட்டில் நம்ம அமர்வது உறுதி, உங்களுடைய கோரிக்கைகள் எல்லா சமூகத்துக்கும் செய்கின்ற பொழுது அவரை தெளிவாக சொன்ன விஷயம் எனக்கு அதுதான். தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பட்ட சாதி மதம் பார்க்காமல் அனைவருக்கும் செய்வேன். அதே போன்று உங்களுடைய கோரிக்கையில் கனிவோடு கேட்டு நிச்சயம் நிறைவேற்றி தருவேன் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இரண்டு இரண்டு நம்முடைய கோரிக்கைகள் இரண்டு இன்றைக்கு நேற்று இரண்டு நாளுக்கு முன்பாக அறிவித்திருக்கிறார். அதை நிச்சயம் பெற்றுக் கொடுப்பார். மற்ற தலைவர்களை போன்று குறிப்பாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இதை பற்றியெல்லாம் பன்னாட்டு மாநிலத்தில் தேவரைய பேரை சூட்டுவேன் என்று தேர்தல் நேரங்களில் பேசுவதை போன்று அல்ல, உறுதியாக நிச்சயம் பெற்றுத் தரக்கூடிய இரும்பு மனிதர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை நிறைவேற்ற சொல்லி கருணாஸ் இத்தோடு நிறுத்திக்க, இதான் கடைசி உனக்கு எச்சரிக்கை. இதன் பிறகும் அண்ணனை விமர்சித்தால் எங்களுடைய பதிலடி வேறு வடிவத்தில் இருக்கும் என்பதை எச்சரிக்கையோடு சொல்லி தாயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். சமுதாய மக்கள் ஒற்றுமையாக நின்று ஓரணியிலே திரண்டு இருபத்தி ஆறிலே அண்ணன் அவர்களை முதலமைச்சராக அமர வைக்க வேண்டும் என்று இந்த இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.